காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கச்சபேஸ்வரர் கோயிலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம்னாலே நமக்கெல்லாம் காமாட்சி அம்மன் தான் நினைவுக்கு வருவாங்க. ஆனால் முக்கியமான 3 திருத்தலங்கள் இருக்குது. அதுவும் ஒரே நாளில் தரிசிப்பது ஆகச்சிறந்த நல்ல விஷயம். எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாம்பரநாதர் கோயில், கச்சபேசம் என்று அழைக்கக்கூடிய இந்த கச்சபேஸ்வரர் கோயில், திருக்காயோரோகணம் அப்படிங்கிற திருத்தலம். இந்த மூணையும் நம்ம ஒரே நாளில் தரிசிக்கணும். ஏன்னா அலைமகள், மலைமகள், கலைமகள் அப்படின்னு மூவரும் இறைவனை இங்கு வழிபட்டு பேறு பெற்றிருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய எந்த கச்சபேஸ்வரர் கோயில் கலைமகளால் வணங்கப்பட்ட சிவாலயம். இந்த சிவாலயத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி கடையும் பொழுது அந்த மந்திரமலை பாற்கடலுக்குள்ளே போகிற மலையை மேலே தாங்கி பிடிப்பதற்காக ஆமை உருவம் எடுத்து மகாவிஷ்ணு அமிர்தம் கடைவதற்கு உதவுவார். அப்படி அவர் ஆமை உருவம் எடுத்து சுய உருவத்தை பெறுவதற்காக நிறைய திருத்தலங்களில் சிவக்கொழுந்தை என்ன பண்ணியிருக்காரு, வழிபட்டிருக்காரு. அப்படி அவர் வழிபட்ட எண்ணற்ற திருத்தலங்களில் இந்த கச்சபேஸ்வரர் கோயிலும் ஒன்று. தமிழோட பல சிறப்புகளில் அணி இலக்கணமும் ஒன்று. அந்த அணி இலக்கணத்தை பற்றிய முழுவதுமான தொகுப்பு எதில் இருக்குன்னா தண்டி அலங்காரம் என்கின்ற ஒரு பழமையான நூலில். அந்த நூலில் நம்ம இறைவனை வழிபடுவதற்கு இயற்றப்பட்ட பாடலில் இந்த கச்சபேஸ்வரர் கோயிலை பற்றி தான் பாடியிருப்பாங்க. அப்படி பழமையான நூல்களிலும் பாடல் பெற்ற இந்த தலம் பல சிறப்புகளையும் பெற்றது. இங்கே இஷ்ட சித்தேஸ்வரர்னு சுவாமி இருப்பார். அவரை சுக்கிராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரம் பெறுவதற்கு வணங்கியிருக்காரு. இந்த கோயில் வளாகத்திலேயே தான் அந்த திருத்தலமும் இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் தனியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. உள்ளே போய் நம்ம ஒரு கேட்டில் நுழையணும். எப்போயாவது தான் திறந்துருப்பாங்க. இப்போ பாருங்க, அவங்க பூட்டி இருந்தால் கூட பார்க்குற மாதிரியான அமைப்பில் இஷ்ட சித்தேஸ்வரர் நமக்கு காட்சி தருகிறார். பயங்கரமான தலைவலி, காதுவலி, காது குடைச்சல் போன்ற நோய்களால் துன்புறுபவர்கள் இங்குள்ள இறைவனை வணங்கி ஒரு குடத்தில் பச்சரிசி வெல்லம் கலந்த மாவை ரெடி பண்ணி விளக்கு போட்டு இந்த திருத்தலத்தை வலம் வந்து கோயில் குளக்கரையில் வந்து பூஜை வழிபாட்டை முடிப்பாங்க. இந்த வழிபாடை செய்யும் பொழுது அவங்களுக்கு மேற்சொன்ன நோய்களெல்லாம் நீங்குவதாக ஆழ்ந்த நம்பிக்கை. இந்த வழிபாடு இப்போல்லாம் கார்த்திகை மாதம் நடைபெறுது. கடைஞாயிறு திருவிழா அப்படிங்கிற பெயரில் நடைபெற்று கொண்டு இருக்குது. எண்ணற்ற சிவலிங்க திருமேனி இங்கு இருந்தாலும் இறைவனை கச்சபேஸ்வரராக வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அழகான அற்புதமான திருத்தலம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கச்சபேஸ்வரர்.